வேண்டும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மனது மயங்கி என்ன உனக்கும் வாழ்வு வரும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். எல்லா கணவன்களும் எல்லா மனைவிகளும் ஒரு 5 நிமிடம் மட்டும் உட்காருங்களேன். நல்ல சிறப்பாக மனைவியினுடைய ரோலு, கணவனுடைய ரோல், தாய் தந்தை பெற்றோர் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாருடைய ரோலும் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை தீர்மானிக்குதுன்னு சொல்லி ரொம்ப அழகாக நம்முடைய கௌதமி அவர்கள் பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர் வந்து அணியை மட்டுமல்ல ஒட்டுமொத்த பட்டிமன்றத்தையுமே சிறப்பாக நிறைவு செய்திருக்கிறார். அவருக்காகவும் ஒரு தடவும் எல்லாரும் கரகோஷம் எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ நல்லா சிறப்பான முறையில் 6 பேச்சாளர்களும் பேசிட்டாங்க. ஓப்பனிங் பண்ண நம்மளுடைய பட்டிமன்றத்தில் வந்து எல்லா மேடைகளிலும் பேசி பார்த்துருக்கேன். இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு ஆட்டத்தை ஆடி ஆடல் பாடல் பட்டிமன்றமாக துவங்கி நம்ம மஞ்சுநாதன் அவர்கள் இந்த பக்கம் 3 பேச்சாளர்கள் அவங்களுக்கு பதில் சொல்லி இவங்களை அவங்க வந்து கடுமையாக தாக்கி ஒருத்தர் ஒருத்தர் கருத்துக்களால் மோதி பாடல்களால் இந்த அவையை நிறைவு செய்து அவங்களுடைய தலைப்பை மிகச்சிறப்பாக அலங்கரித்திருக்கிறார்கள். இவங்க குடும்ப மகிழ்ச்சியை தீர்மானிப்பது சொந்த பந்தமாக சொத்து சுகமானு பேசிய எல்லா பேச்சாளருக்கும் நீங்கள் கைதட்டினீங்க. யாரையுமே கடைசியாக வந்து நம்ம கௌதமி பேச்சுக்கு ரொம்ப அற்புதமாக நீங்கள் ரொம்ப உற்சாகமாக கரவோசை எழுப்பியதை பார்க்கிற போது நம்ம ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்து தான் ஆகணும். பட்டிமன்றம் அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயத்துக்கான ஒரு தீர்ப்பை ஒழிய தவிர இங்கே சொல்லக்கூடிய தீர்ப்பு ரொம்ப இதுதான் கரெக்டு, இந்த தீர்ப்பு தான் மிகச்சரியான விஷயம். ஒரு தீர்ப்பு சொல்கிற நீதிபதி போய் நான் சொல்கிற தீர்ப்பு சரியில்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. நீதிமன்றங்களை வழக்காடு மன்றங்களை நான் சொல்கிற தீர்ப்பை வேணால் நீ மேல்முறையீட்டுக்கு போகலாம்னு சொல்லலாமே தவிர நான் சொல்லக்கூடிய தீர்ப்பு சரியில்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த அவையை பொறுத்தவரையில் நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், வாதாடிய 6 கவிஞர் பெருமக்களுமே மிகச்சிறப்பாக அவர்களின் அணியை அலங்கரித்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறேன். அதனால் அவர்களுக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன காரணம், எது மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னு பேசினாங்க. இன்றைக்கி இந்த சுனாமி காலத்தில் சொன்னாங்க நிறையா, மனுஷனுக்கு வந்து பல பாடங்களை இந்த சுனாமி நடத்தியிருக்கிறது. ஒரு வருஷம் 1.5 வருஷ காலம் நம்ம வீட்டிலே இருந்தோம். அந்த மாதிரி வீட்டிலே இருக்கும்போது வெளியிலே போகாமல் வீட்டுக்குள்ளே அடப்பட்டு கிடக்கும்போது நிறையா விஷயத்தை நம்ம படித்தோம். பொதுவாக எதிர்த்த வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், கூட இருக்கிற டிரைவர் நல்லா இருக்கணும், நம்ம கூடவே பயணிக்கிற அனைத்து உறவினர்களும் நல்லா இருக்கணும், வேலை பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும், பக்கத்தில் இருக்கிற எதிரியாக இருந்தால் கூட பரவாயில்ல அவனும் நல்லா இருக்கணும், அவனுக்கு நோய் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்க வச்ச இந்த மனிதர்களுக்கு புத்தி சொன்ன ஒரு நோய் தான் இந்த கொரோனா. நிச்சயமா 14 நாள் ஒருத்தன் தும்புனான்னா 14 நாள் நமக்கு உயிர் போய் வந்தது. எய்த்த கடையில் ஒருத்தன் வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருந்தவன் வந்து டீயை குடிச்சிட்டு அப்படியே அந்த புகையை ஊதுனான்னு வச்சுங்களேன், நம்ம உடம்புக்குள்ள அந்த புகை ஐயையோ கொரோனா வந்துருமோ, இது என்னன்னே தெரியாது. அந்த நேரத்தில் அந்த மாதிரி நேரங்களில் கூட தங்களுடைய உயிரை பணைய வைத்து ஒரு 6 மணி நேரம் அந்த உடையை போட்டுக்கொண்டு மருத்துவமனைகளிலே இந்த நோயினுடைய வீரியம் என்னவென்றே தெரியாமல் 2020 March, April, May, June, July, ஆகஸ்டில் கடுமையாக அந்த நோயை எதிர்த்து பணியாற்றிய அந்த மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த மேடையில் நாங்கள் சல்யூட் அடித்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மனிதம் இல்லையா? ஆக இந்த மனிதம் என்பது உண்மையிலேயே இந்தியர்களுக்கே உள்ள ஒரு சாதாரணமாக ரோட்டில் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஸ்டாண்டு ஐயா ஸ்டாண்டு அப்படின்னு பதறுவான். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிற்குமே தவிர வேறு எதுவும் இல்லை. காசு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. பணம் ரொம்ப பெட்டில் 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம், 8 லட்சம் உயிர் போகிற நேரத்தில் மனமோந்து உதவியவர்கள் நிறைய பேர். ஆனால் பணம் இருந்தால்தான் உயிரை காப்பாற்ற முடியும் என்கிற சூழலை நாம் உணர்ந்திருக்கிறோம். பணத்தினுடைய அருமையை. சொந்த பந்தம்லாம் இருக்குது, ரைட்டு, ஓகே, ஒத்துக்கிறான். ஆனால் பதறி பதறி ஓடி ஓடி இன்னைக்கு ஒரு வயிறுன்னு சொல்கிறோம்ல, அந்த பசி என்கிற புத்த பெருமான் வந்து கடைசி வரைக்கும் அவருக்கு இந்த ஒரு மாடியில் நின்று ஒரு மிகப்பெரிய இளவரசராக இருக்கும்போது ஒரு ஊர்வலத்தை பார்த்துக்கிட்டு சவ ஊர்வலத்தை பார்த்து என்னன்னே தெரியல அவருக்கு. இது என்னென்னு கேட்கும்போது சவம் என்ன ஆச்சு, சவ ஊர்வலம் என்ன, இப்படி சவம்னா என்னன்னே தெரியல. இறந்துட்டாருன்னு அவ்வளோதான், எங்கே கொண்டு வராங்க, போய் புதைக்க போகிறாங்க, புதைச்சி அவ்வளோதான், மண்ணை போட்டு மூடிடுவாங்க. மூடி அப்புறம் எப்போ வருவார், வரல மாட்டார். ஏன் இவர் மட்டும் இப்படி? எல்லாருக்கும் அப்படித்தான், எனக்குமா உனக்கு அப்படித்தான், எல்லாருமே இறந்தவர்கள் பிறந்தவர்கள் ஒரு நாள் இறக்கத்தான் போகிறோம் என்கிற விஷயமே அப்பதான் தெரியுது. போய் உட்கார்றாரு, என்ன காரணம்? அதுக்கு பிறகுதான் ஞானம் பிறக்கிறது. ஆசைதான் மறுபிறவிக்கு காரணம், மனிதர்களின் துன்பத்திற்கு காரணம் ஆசைதான். அந்த ஆசை பசியால் உதயமாகிறது. ஒரு வயிற்றுல பசிக்கிற பசி தான் மனிதனுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது. இவ்வளோ கஷ்டப்படுறோமே, கடைசியாக உஸ் அப்பான்னு உட்கார்ந்ததுக்கு பிறகு கூட நம்முடைய குழந்தைகள் நல்லா இருக்க வேண்டும், நாம் இறந்ததற்கு பின்னாலும் நம்முடைய குழந்தைகள் சந்தோஷமாக வாழ வேண்டும், அவர்களுக்கு சொத்து சுகத்தோடு அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஏற்பாடுகளை செய்துவிட்டுத்தான் நாம் இந்த பூமியை விட்டு செல்ல வேண்டும் என்கிற குறிக்கோளோடு சொன்னாங்களே. எத்தனை பெற்றோர் தகப்பேன் அருமையாக சொன்னாங்களே, தாய் வந்து உணர்ச்சி வசப்படுவான், தன்னுடைய உணர்வுகளை எல்லா இடங்களிலும் வெளியே காட்டுவான். ஆனால் தகப்பன் வந்து வெளியே காட்ட மாட்டான். அப்படியே கல்யாண வீட்டில் பார்த்தா மணமகளை பெண்ணை வந்து தன்னை பெற்ற ஒரு பெற்றோர் வந்து எல்லா வேலையும் செஞ்சு அந்த கல்யாணத்தன்னைக்கு முதல் நாள் பெண்ணை அனுப்பும்போது எல்லாரும் ஊதி ஊசி அனுப்பிடுவாங்க. எல்லாரும் ஊசி அனுப்பும்போது அழுவாங்க, அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு 17, 18, 22, 23 வருடம் வீட்டில் இருந்த பெண்ணை அனுப்பி வரோமேன்னு சொல்லி தகப்பன் மட்டும் அழுக மாட்டார். ரொம்ப ஏப்பா நல்ல நாளும் பெரிய நாளுமா எல்லாம் அழுதுகிட்டு இருக்கே, சீக்கிரம் வேலையை பாருங்கப்பா, டைம் ஆகி போச்சு, 11 மணி 12, அனுப்புங்க அனுப்புங்க புள்ளே நல்ல நேரத்துலன்னு சொல்லுவார். கடைசியாக எல்லாரும் ஊதி பூசி முடிச்சதுக்கப்புறம் தகப்பனுடைய முறை வரும்போது அப்பா நீங்கள் பூசி விடுங்க கடைசியான்னு சொல்லி தாய் சொல்லும்போது அவர் அப்படியே அந்த ஊதி தட்டை எடுத்துக்கிட்டு கிட்டத்தில் போகும்போது அப்படியே கர்ச்சிப்பை அந்த துண்டை எடுத்து வாயில் வச்சுக்கிட்டு அழுவார் அப்படின்னு அழுவார். அதுதான் அந்த தகப்பனுடைய உணர்வு கடைசியில். அதனால் இந்த உறவுகளால் பின்னப்பட்டதான் சமூகம். நிறைய இப்போ தாய் மாமா உறவு இருக்குல்ல, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் எல்லா வேலையும் அவர் பார்ப்பார். பார்த்துவிட்டு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கோச்சிக்கிட்டு போயிடுவார், நமக்கு மரியாதை கொடுக்குறாங்களா இல்லையான்னு. ஏன் கோச்சிட்டு போகிறாரு? இந்த கல்யாணம் நல்லா நடக்கக்கூடாதுங்கிற எண்ணம் கிடையாது. இந்த உறவு என்பது, இந்த உரிமை என்பது எனக்கு மட்டுமே ஆண்டவனால் படைக்கப்பட்ட உரிமை. இந்த உரிமையை யாரும் கையால் தட்டி பறிக்க முடியாது என்கிறது நிலைநாட்டுவதற்காக ஒரு சின்ன சலனத்தை, சஞ்சலத்தை, ஒரு சண்டையை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமாக வந்து வாங்க அப்பாடா சரின்ட்டு அந்த தாய்மாமன்கிற உறவு மடியில் உட்கார வச்சு தன்னுடைய தங்கை மகளை, அக்கா மகளை அரவணைத்து ஆற தழுவி காது ஊற்றக்கூடிய, கல்யாணம் முடிக்கக்கூடிய அந்த வேலையில் செய்யக்கூடிய அந்த சம்பிரதாய சடங்குகள்லாம் தமிழர்களுடைய கலாச்சார பண்பாட்டில் வைரமுத்து தான் ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பார் கிழக்கு சீமையில் படத்தில். அடையாளம் தெரிந்த நடிகர்களே இல்லாமல் உறவுகளால் பின்னப்பட்ட ஒரு கதையை வைத்து விஜயகுமார், ராதிகா போன்ற நடிகர்களை வைத்து அற்புதமாக நம்முடைய கலாச்சாரத்தில் நின்று வென்ற படம்னு லட்சணத்தில் இருக்குன்னு கேட்டாங்க அவங்க. ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு ஆசைங்க ரொம்ப நாளாக, என் பொண்டாட்டி, என் தம்பி பொண்டாட்டி, என் தங்கச்சி பெருசு, என் தங்கச்சி சின்னம், எங்கள் அம்மா, எங்கள் பெரியப்பா, எங்கள் பெரியப்பா மக, பெரியப்பா விட்டுருங்க, பெரியப்பா மக, எங்கள் அண்ணா, எங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்கள், இவங்க எல்லாரும் ஒரு நாளைக்காவது ஒன்றா உட்காந்து வீட்டில் சாப்பிடணுங்கிறது தான். இந்த ஜென்மத்தில் நடக்காதான் சொல்கிறாப்புல. அப்போ என்ன காரணம்? உங்களால் இதை கூட பண்ண முடியலையே, நீங்கள் போய் உறவை பற்றி பேசுறீங்களே. உள்ளே நுழைஞ்ச உடனே மாமியா இருக்கா இல்லையான்னு கேட்குறீங்க. இருக்கா? அப்போ ஒரு மாதமா, 2 மாதமா, 3 மாதமா எண்ணிக்கைங்க நாளை அப்படிங்கிறீங்க. நீங்கள் போய் சொந்தம் வந்தோம், சொந்தம் வந்தோம், சொந்தம் வந்தோம். உங்கள் வீட்டில் யாராவது உங்கள் தங்கச்சியோ அக்கா வந்து என்ன பண்ணுறீங்க? அங்கே எங்கள் தங்கச்சி வந்திருக்குங்க, எங்கள் அம்மா வந்திருக்குங்க, எங்கள் பெரியம்மா வந்திருக்குங்க, எங்கள் சின்னம்மா வந்திருக்குங்க, அதை எடுத்தாங்க, இதை எடுத்தாங்க, கோழி அடிங்க, குஞ்சு அடிங்க, அதை அடிங்க, இதை அடிங்கிறீங்கள. எங்கள் வீட்டிலேருந்து யாராவது வரட்டும், எனக்கு அப்படியே குது குதுன்னு வருதுங்க, ஒரு மாதிரியாக இருக்குங்க, குளிர் சரணம் வர்ற மாதிரி இருக்குங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்ல மாட்டீங்களா? இந்த ஒற்றுமை கூட உங்களிடம் இல்லையே, நீங்கள் எப்படி உறவுகளை பற்றி சொல்லுகிறீர்கள் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நியாயம் தானே அது? இந்த ஒற்றுமை எந்த குடும்பத்திலாவது இருக்கா? சொந்த பந்தங்கன்னு பேசக்கூடிய அந்த ஒற்றுமை எந்த குடும்பத்திலேயாவது இருக்கா? நாங்கள்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கோம், ஒரே குடும்பமாக தான் வாழ்கிறோம், கூட்டு குடும்பமாக தான் வாழ்கிறோம். யார் யார் வாழ்கிறோம்? நான், என் பொண்டாட்டி, என் பெரிய மையன், என் சின்ன மையன். நான், என் பொண்டாட்டி, என் பெரிய மையன், எங்கள் சின்ன மையன், எல்லாரும் வாழ்கிறோம். இப்பொழுது கூட்டு குடும்ப உறவு முறையே இல்லை. தாத்தா பாட்டி, அவங்களுக்கு மேலே உள்ள அப்பா அம்மா உன்னதத்தை வெறும் பணத்தை வைத்து கொண்டு பந்தாடுகிற நகர வாழ்க்கையில காண முடிகிறதா? பெரும் கோடீஸ்வரன் திடீர்னு இருந்திருந்தாப்புல நம்மகிட்ட பேசுவாங்க, ஐயோ பெரிய பணக்காரர்ல அவரு, என்னாச்சு திடீர்னு ஒரு கட்டை சேரில் உட்கார வச்சு கூலிங் கிளாஸ் கண்ணாடியை மாட்டி மாலையோடு உட்கார வச்சுங்க, என்னாச்சுன்னு கேட்பாங்க. இறந்து விட்டாரா? ஐயோ இறந்து விட்டாரா அப்படிமா. அருமையான மனுஷன், பெரிய கோடீஸ்வரன், ஒரு 3 மாதம் வீட்டில் வைங்க இருக்கட்டும்னு சொல்லுவானா. எடுத்தோன்னே கேட்பான், எப்படி செத்தாரு, ரெண்டாவது வெள்ளி எப்போ எடுக்கிறாங்க அப்படின்னு. அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு.
சிட்டா பறந்துடும். இதுதான் உலக நீதி பெரியவர்களே. ஆகவே கிராமங்களிலே நகரமாக இருந்தாலும் கூடி வாழக்கூடிய வாழ்க்கை தான் உன்னதமான வாழ்க்கை. கூடி மகிழக்கூடிய மகிழ்வு தான். பணங்காசு இருந்தாலும் கூட வெறும் பணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு மனிதன் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியாது. அந்த பணத்தோடு நல்ல சொந்தமும் பந்தமும் உறவும் நட்பும் பாசமும் சகோதரத்துவமும் அன்னைத்துவமும் மனிதத்துவமும் சேர்ந்திருந்தால்தான் ஒரு மனிதன் குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். உண்மையான சந்தோஷம் என்பது, குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி என்பது சொத்து பத்தை விட சொந்த பந்தங்கள் தான், சொந்த பந்தங்கள் தான், சொந்த பந்தங்கள் தான் என்று சொல்லி இந்த அற்புதமான மண்ணிலே இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய புதுக்கோட்டை விடுதி கிராமத்தார்களுக்கும், அதே போல் இந்த கருப்பர்சாமி வகையறாவைச் சேர்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை இறுதி வரையில் அமைதியாக கண்டு கேட்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் எங்களது pattimandram குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.